நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் பேராதரவு தந்து வருகிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வீட்டில் எந்தெந்த தெய்வங்களை வைத்து வழிபடலாம் என்று கேட்கிறீர்கள். நம் இஷ்ட தெய்வங்களை கணபதி, கந்தர், சிவபெருமான், பராசக்தி, துர்க்கை, மகாலட்சுமி, சரஸ்வதி, மகாவிஷ்ணு, ஆஞ்சநேயர், நமது குலதெய்வம் போன்ற தெய்வத் திருமேனிகளை வீடுகளில் வைத்து வழிபடலாம். அப்படி தினமும் இத்தகைய தெய்வங்களை வைத்து வழிபடுவது, காலையில் எழுந்து குளித்துவிட்டு திருநீறு குங்குமமெல்லாம் அணிந்து கொண்டு இறைவனின் திருநாமங்களை சொல்லி வழிபடுவது நமக்கு எல்லா வகையிலும் நன்மை அளிக்கும், எல்லா தோஷங்களையும் போக்கும். உக்கிரமான தெய்வங்களை காரணமின்றி வழிபாடு செய்யக்கூடாது. விசேஷ காரணங்களின் பொருட்டு ஏதேனும் கூறப்பட்டிருந்தால் செய்யலாம். தெய்வங்கள் எந்த உருவில் அருள்கின்றனரோ அதற்குரிய முறையில் நாம் வழிபாடுகளையும் செய்ய வேண்டும். உக்கிரமான தெய்வங்களை வழிபடும்போது அவர்களின் தன்மைக்கு ஏற்ப நம் வழிபாடுகளின் தன்மை மாறுபடும். ஆகவே வீடுகளில் சாந்தமான தெய்வத் திருமேனிகளை வைத்து வழிபடுவது சிறப்பானது. சிறப்பு உபாசனை செய்பவர்கள், குறிப்பிட்ட முறையில் பூஜை செய்ய வசதி உள்ளவர்கள், இடவசதி ஆற்றல் அமைப்பு உள்ளவர்கள் உரிய தெய்வத் திருமேனிகளை வீட்டில் வைத்து வழிபடலாம். அதற்குரிய வழிபாட்டு முறைகளை நீங்கள் உங்கள் குருநாதரிடமோ கோவில் பட்டர்களிடமோ ஜோதிடர்களிடமோ கேட்டு தெரிந்து கொண்டு அதன்படி நீங்கள் உங்கள் வழிபாடுகளை செய்து வரலாம். பூக்களால் அர்ச்சிக்கலாம், நிவேதனம் சமர்ப்பிக்கலாம். இப்படி வீட்டில் சாதாரணமாக நம்ம இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் பிள்ளையார் போன்ற தெய்வத்தையும் வைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பாகும். இதை பின்பற்றி நீங்களும் எல்லா வளமும் பெறுவீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.